அதாவது புது பொண்ணு புது மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்றாங்க, ரூமுக்குள்ளேயே கொண்டு போய் விட்டுறாங்க. இப்போ வந்து எப்படி சொல்றது, ஐயோ நான் பாயிண்ட்டுக்கே வரலையே. நானு
பாயிண்ட் சொல்ல கூச்சமா இருக்குதா? என்ன பாயிண்ட் சொல்லுங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் நைட்ல வந்துட்டு ரெண்டு பேரும் அந்த பொண்ணு வந்து அழுகுது.
ஏன் அழுகுது? ஃபர்ஸ்ட் நைட் சந்தோஷம் தானே இருக்கணும்.
பயந்து ஐயோ வேணான்ற அளவுக்கு அழுந்து ரொம்ப கத்தி ஒரு நிஜமா நடந்த விஷயம் தான் இது.
ஏன் என்ன என்ன பிரச்சனை அந்த பொண்ணுக்கு?
பொண்ணுக்கு பிரச்சனை இல்லை சார். ஃபர்ஸ்ட் நாள் first night first time sex வச்சுக்கிறாங்க.
ஒரு ஆர்வத்தோட பண்றதால என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மூடு அதிகமா ஏறும்போது கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். சில பெண்களுக்கு வலி தாங்காது. சில ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதியிலே நின்றுச்சுன்னா அந்த ஸ்கின் வேற கீஞ்சிடும். பெண் உறுப்புகளை போகும்போது அந்த ஸ்கின் உள்ள வரைக்கும் போயிட்டு வரணும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின்னு கீழே இருக்கிற நரம்புகள் வந்து கிழியும். கிழிஞ்சிச்சு அப்படின்னா பிளட் வர ஆரம்பிச்சிடும். இல்ல கையை வச்சாலும் பாத்தீங்கன்னா செம எரிச்சல் வரும். முதல் முதல்ல வந்து பண்ணும்போது அவங்களுக்கு சிறிதாக இருக்கும், அவங்களுக்கு வலிக்கதான் செய்யும். சில வலிகளோடு சில இன்பங்களும் உண்டு. செக்ஸ் ரீதியா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், பெரிய விஷயமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி அது.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சகானா. நேயர்களே, ஒவ்வொரு வீடியோலும் ஒவ்வொரு டைமும் வந்து செக்ஸ் பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். நீங்கள் நேயர்களே, நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தாக்கா நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் என்கிட்ட பேசணும், கேள்வி கேட்கணும்னு நினச்சாக்கா கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஓகே வாங்க, இன்னைக்கு என்ன கேள்வின்ட்டு சார்கிட்ட போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கிறேம்மா?
சூப்பராக இருக்கேன் சார்.
சூப்பரா இருக்கிறியா?
ஆமாம், புது வருஷம், happy new year,
புது வருஷமா 2026? Happy new year, happy Pongal.
happy Pongal. எல்லாருக்குமே happy new year, happy Pongal. Okay sir, இன்னைக்கு என்ன கேள்வி நம்ம ஸ்டைல், ஏன்னா இன்னைக்கு நிறைய ப்ரோக்ராம் நான் இருக்குது, நிறைய உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுனால ஆமா, ஸோ அதனால வந்து டக்கு டக்குன்னு கேள்விக்கு போயிடலாம்.
ஓ, நிறைய கேள்வி வச்சிருக்கீங்க. ம்.
ஓகேவா? இன்னைக்கு என்ன கேள்வின்னா, ஆனாலும் கொஞ்சம் வெக்கம் இருந்தாலும் கேட்டுதான் ஆகணும்.
என்ன கேள்வி சொல்லுங்க. வெக்கம். வெக்கப்படுற பொண்ணா நீங்க?
ஆமா சார்,
ரொம்ப வெக்கப்படுறீங்களோ? சரிங்க, கேளுங்க.
இப்போ கல்யாணம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் நாள் முதல்ல இரவு ரெடி பண்றாங்க.
யார் ரெடி பண்றாங்க?
அதாவது புது பொண்ணு புது மாப்பிள்ளை
ஓ, ரெடியா இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்றாங்க, ரூமுக்குள்ளேயே கொண்டு போய் விட்டுறாங்க சார்.
சரி,
இப்போ வந்து எப்படி சொல்றது, ஐயோ
ஃபர்ஸ்ட் நைட்டா ரூம்ல தான் இப்ப விடுவாங்க.
அதெல்லாம் ஓகே தான், இன்னும் நான் பாயிண்ட்டுக்கே வரலையே நானு.
பாயிண்ட் சொல்ல கூச்சமா இருக்குதா? என்ன பாயிண்ட் சொல்லுங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் நைட்ல வந்துட்டு ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, அப்போ வந்துட்டு அந்த பொண்ணு வந்து அழுகுது.
ஆமா. ஏன் அழுகுது? ஃபர்ஸ்ட் நைட்டு சந்தோஷம் தானே இருக்கணும்.
ஆஹா, பயந்து ஐயோ வேணான்ற அளவுக்கு அழுந்து ரொம்ப கத்தி ஒரு நிஜமா நடந்த விஷயம் தான் இது.
ஏன் என்ன என்ன பிரச்சனை அந்த பொண்ணுக்கு?
பொண்ணுக்கு பிரச்சனை இல்லை சார். ஃபர்ஸ்ட் நாள் first night first time sex வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் செக்ஸ் பண்ணும்போது அதோட ஆண் உறுப்பு வந்து பெண்ணோட உறுப்புல சரியா போகல, ரொம்ப டைட்டா இருக்குது. பிளட் எல்லாம் பார்த்து அந்த பொண்ணு கத்தி ஓடி வந்து ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணிச்சு. நடந்த விஷயம் இது.
சரி.
இது நிஜமாவே வா இல்ல பொய்யா இல்ல உண்மையில நடக்குமான்றது என்னோட கேள்வி.
அவங்களுடைய சார்பா நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
அதாவது முதலிரவுல வந்து பாத்தீங்கன்னா கணவனும் மனைவியும் செக்ஸ் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா வலியினால செக்ஸ் பண்ணிட்ட பிறகு ரத்தம் வந்ததால பயந்துன்னு வெளியே வந்துச்சு, பயந்துக்கிட்டே காலத்துல வெளியே ஓடி வந்துச்சு.
ஆமா. ம். ஓடி வந்துட்டேன் வெளியே, கதவே திறந்துட்டு ஓடி வந்துச்சு. ஆமா ஆமா.
சரி, பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா வஜினா சிறு வயது பெண்களுக்கு அது வந்து வஜினா வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். ஆண் உறுப்பு சில ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பருமனாகவும் தடித்தும் நீண்டும் இருக்கும். சில ஆண்களுக்கு வந்து முரட்டுத்தனமானா உங்களுக்கு தெரியும், செக்ஸ்ன்னும் போது வந்து ஸ்மூத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஆக்ரோஷமா ஒரு ஃபீலிங்கோட ஒரு ஆர்வத்தோட பண்றதால என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மூடு அதிகமா ஏறும்போது கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். அந்த ஸ்பீட்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் உறுப்பை ஸ்மூத்தா செக்ஸ் பண்ணாம கொஞ்சம் ஓவரா வந்து அந்த ஃபீலிங்ல வந்து வச்சு பெண் உறுப்புல ஆண் உறுப்பை அழுத்திட்டாங்க அப்படின்னா சில பெண்களுக்கு வலி தாங்காது.
ம்.
இப்ப குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வெளியே வருது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உறுப்பு லூஸா இருக்கும், அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை.
ம்.
யாரும் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி அந்த வலின்ற பிரச்சனையே அப்ப இருக்காது. ஆனா முதல் முதல்ல கன்னி பெண்ணும் போது அவங்க முதல் முதல்ல செக்ஸ் வைக்கும் போது ஆண் உறுப்பு ரொம்ப பெரிதாகவும் தடிமனாகவும் நீண்டும் பருத்தும் இருப்பதால் அது உள்ள ரொம்ப ப்ரெஸ் பண்ண முடியாம சில பெண்களுக்கு வலி எடுக்கும், சில பெண்களுக்கு கன்னித்திரை கிழிந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். இதை பார்த்துட்டு தான் நம்ம பயந்துட்டு இருக்காங்க.
ஆமா சார், அது ஒரு பஞ்சாயத்தே வச்சுட்டாங்க.
அது இருக்கலாம், சில பேருக்கு வந்து இருக்கும், அது வந்து சந்தோஷம்தான்.
ஓகே.
முதல் ஃபர்ஸ்ட் நைட்ல அப்படி இருக்கதான் செய்யும், அது போக போக சரியாயிடும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா சில பெண்கள் நம்மகிட்டயே வந்து சில பெண்கள் வந்து ஆலோசனை கேட்கிறாங்க, சார் ரொம்ப வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து போஸ்ட் பண்ணி அழுத்துறாரு, பாதி தான் உறுப்பு உள்ள போகுது, பாதி உறுப்பு உள்ள போல. அது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த லூப்ரிகேஷன் இருக்காது, பெண் உறுப்புல வரக்கூடிய சுரக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன் இருக்காது, ரொம்ப ட்ரையா இருக்கும்.
ம்.
ஆண் உறுப்புல ஒரு வழவழப்பு தன்மை இல்லை அப்படின்னா ஆண் உறுப்பு ஃப்ரெஷ்ஷா இருந்து அந்த அடிமட்டம் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேலோட்டமா உறுப்பு நின்றுடும். சில பேருக்கு ஆண்களுக்கு வந்து ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா முரட்டா இருக்கும் போது அந்த ஸ்கின்னு மேல தோல் மேல அந்த ரிமூவ் ஆகி அப்படியே நின்றுடும், முழுசா உள்ள போகாது. அப்ப உள்ள போகாத போது அவங்களுக்கு அந்த ஃபீல் வராது. ஒண்ணு அந்த லூப்ரிகேஷன் இருந்து அது உள்ள பெண் உறுப்புல ஃபுல்லா ஒரு பசத்தன்மை இருந்தா சல்லுன்னு வந்து ஆண் உறுப்பு உள்ள போயிடும். அதே லூப்ரிகேஷனே இல்லை அப்படின்னா ட்ரையாவே இருந்துச்சு அப்படின்னா பாதியே நின்றுடும். பாதிலே நின்னா செக்ஸ்ல வந்து சுகம் இருக்காது. சில ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதிலே நின்றுச்சுன்னா அந்த ஸ்கின் வேற கீஞ்சிடும். யாருக்கு?
ஆண்களுக்கு.
ஆண்களுடைய
ஸோ அது வந்து ப்ராப்ளம் எதுவும் வராதுங்களா?
வரும். அதாவது அந்த ஸ்கின்னு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண் உறுப்புகளை போகும்போது அந்த ஸ்கின்னு உள்ள வரைக்கும் போயிட்டு வரணும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா தோல் ரிமூவ் ஆயிட்டு அந்த ஸ்கின்னு மேலே நின்றுடும்.
ம்.
சில அடுத்து அந்த தோலை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் மூடவே முடியாது, அவ்வளோ வலி எடுத்துக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கின்னு கீழே இருக்கிற நரம்புகள் வந்து கிழியும்.
கிழிஞ்சிச்சு அப்படின்னா பிளட் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த பில்ல தண்ணி பட்டாலோ இல்லை ஏதாவது யூரின் பட்டாலோ இல்லை கை வச்சாலோ பார்த்தீங்கன்னா செம எரிச்சல் வரும். அந்த எரிச்சலாக இருக்கும்போது அவங்களால செக்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ண முடியாது. அப்படி சில ஆண்கள்லாம் இருக்காங்க. மெயின் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து கணவனோடு செக்ஸ் பண்ணும்போது வஜினா என்பது அவங்களுக்கு சிறிதாக இருக்கும். சிறிதாக இருக்கும்போது பெரிதான உறுப்பு உள்ளே செல்லும் போது அவங்களுக்கு வலிக்க தான் செய்யும், ரத்தம் வரதான் செய்யும். இதை பெருசா எடுத்துக்க கூடாதுன்னு அந்த பெண்ணுகிட்ட நீங்க கம்மல்ல கேட்டிருந்தாலும் சரி, இல்லை உங்க பக்கத்து வீட்டுல கேட்டிருந்தாலும் சரி, நீங்க விளக்கமா சொல்லிடணும். அது பயப்பட தேவையில்லாமா, அது முதல் நாள் அப்படிதான் இருக்கும், உனக்கு போக போக சரியா போயிடும், இது செக்ஸ் லைஃப், நீ அப்படி அவாய்ட் பண்ணி ஓடியான்னு வச்சுக்க, அப்புறம் உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரு, ஐயோ நம்ம பொண்டாட்டி கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லி மனுஷன் மாதிரி வேற எங்கேயும் எஸ்கேப் ஆயிடுவாரு, உங்க வீட்டுக்காரர் முதல்ல கரெக்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நீங்க அன்பா நாலு வார்த்தை சொல்லிடுங்க. என்ன
இல்ல சார், நானும் சொல்றேன், என் சார்பா நீங்களும் சொல்லுங்க. ஏன்னா அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு தான், அவங்க இன்ஸ்டால தான் என்ன கேட்டாங்க.
நான் சொல்லிட்டேன்.
அவங்க கண்டிப்பா இந்த ஷோ பார்ப்பாங்க.
நேயர்களே, நீங்க முத முதல்ல செக்ஸ் பண்ணும்போது சில வலிகளோடு இருக்கதான் செய்யும். சில வலிகளோடு சில இன்பங்களும் உண்டு. அந்த இன்பம் என்பது செக்ஸ் ரீதியா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அதாவது செக்ஸ் என்பது புனிதமானது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி. அது இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. அப்படிப்பட்ட செக்ஸ்ல வந்து இனப்பெருக்கம், ஒரு குழந்தை உருவாகுது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது, இது எல்லாமே கிடைக்கக்கூடியது தான். ஆனா முதல் நாள் என்பது வலி இருக்கதான் செய்யும், ரெண்டாம் நாளும் வலி இருக்கதான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க செய்ய செய்ய ஆனா சரியாயிடும். ஆனா ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்கள் மனநிலையை புரிஞ்சு, மனநிலைனா அவங்களுக்கு வலிக்குதுன்னும் போது நீங்க போர்ஸ் எல்லாம் அதிகம் பண்ணவே கூடாது. சரி பரவாயில்ல நாளைக்கு பண்ணிடலாம் விட்டுடணும். இல்ல கட்டாயம் நான் பண்ணிதான் ஆவேன், உனக்கு வலி வர வரைக்கும் அழுத்தி தான் விடுவேன், உனக்கு ரொம்ப ஃபோர்ஸா அழுத்தி வைப்பது சேஞ்சு அப்படி செஞ்சீங்கன்னா மறுநாள் உங்க கூட வந்து இன்ட்ரெஸ்டா படுக்க மாட்டாங்க. அதால அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வலிக்குதுன்னு சொன்னாங்கன்னா விட்டுடலாம். இல்ல ரொம்ப போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா சில பெண்களுக்கு வந்து அடுத்தடுத்து செக்ஸ் பண்றதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். நீங்க சப்போஸ் அந்த லூப்ரிகேஷன் சொன்ன பாருங்க, அந்த லூப்ரிகேஷன் இருந்து நீ செக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வலி தெரியாது, ட்ரையாவே இருக்கும். பெண் உறுப்பு ஃபுல்லா ட்ரையா இருந்து நீங்க செக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வலிக்கும். அதாவது தயவு செய்து ஆண்கள் வந்து மனைவியை நீங்க வந்து கான்டாக்ட் வச்சுக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப வலிக்குதுன்னாங்கன்னா இன்னைக்கு விட்டுடலாம், நாளைக்கு செய்யலாம்னு விட்டுடுங்க. இல்ல லூப்ரிகேஷன் வந்து ஒரு லிக்விட் இருக்கு, அதை தடவி கூட நீங்க செக்ஸ் பண்ணலாம். இல்ல கோகனட் ஆயில் இருக்கு, நீங்க அதை வச்சு கூட நீங்க வந்து மேல தடவிட்டு கூட அந்த மேல தடவும் போதுன்னா ஒரு வளவளப்பு உண்டாகும். அந்த வளவளப்பு இல்லைன்னா உங்க உறுப்பு வந்து ஃப்ரீயா உள்ள போயிட்டு வெளியே வரும், உங்களுக்கு வலி தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு அழகான டிப்ஸ். உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர் பாருங்க, அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். நம்ம எல்லா மாநிலத்திலையும் வந்து கிளினிக் வச்சிருக்கோம். எல்லா வந்து இது சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகள்லாம் வந்து நம்ம கிளினிக் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி செக்ஸில் பாதிக்கப்பட்டு என்னால் வந்து செக்ஸே பண்ண முடியல, என்னுடைய ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதா இருக்கு, எனக்கு உறுப்பு வந்து எழுச்சி பெறல, என் மனைவிட்ட சேரவே முடியல அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தால் நாங்கள் கொடுக்குற அந்த கேப்சூல், நாங்கள் கொடுக்குற பவுடர், லேகியம், சூரணம் மாத்திரையா தரோம். அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணலாம். ஒரு நைட்டுக்கு 2 வாட்டி சந்தோஷமா இருக்கலாம். விந்து சீக்கிரம் வராது, மனைவியே போதும் என்னால முடியல சொல்ற அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அது தொடர்ச்சியா உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி நான் உங்களுக்கு ஆலோசனை சிகிச்சையும் தரோம். கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.
எந்தெந்த ஊருக்கு நான் வரேன்றதை வந்து கீழே டிஸ்பிளேல போட்டுருங்க. வேலூர், ஒசூர், சேலம் எல்லா ஊருமே பாருங்க டிஸ்பிளேல வருது. உங்களுக்கு அப்படி வந்து எந்த ஊர்ல வந்தாலும் நீங்க இந்த டேட் பிரகாரம் வந்தீங்கன்னா நான் நேரடியாகவே உங்களை மீட் பண்ணி உங்களுக்கு ஆலோசனையும் தரேன், சிகிச்சையும் தரேன்.
சார் ரொம்ப நன்றி.
நன்றி.
எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் சொன்னீங்க. ஆனா அது தெரியாம நிறைய பேர் வந்துட்டு இப்படி இப்படியோ பண்ணிட்டு இந்த மாதிரி தான் வந்து அளவுறத புலம்புறதுமா நிறைய இருக்காங்க. என்ன நேயர்களே கேட்டிங்களா நம்ம சார் சொல்றதை? இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்தாக்க கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க சார்கிட்ட பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து மறுபடியும் அடுத்த வீடியோல வந்துட்டு வேற ஒரு பதில் சொல்ல நாங்க ரெடியா இருக்கோம். நன்றி, வணக்கம்.